வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இன்று ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் இந்திய திரைப்பட பாடகராகவும் மலையாள திரையுலகில் சிறந்த பின்னணி பாடகராக வலம் வந்த கட்டசேரி யோசப் யேசுதாஸ் அவர்களுடைய ஜாதகம் விளக்கம் தான் பார்க்க இருக்கின்றோம். இவர் பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் வருடம் பிறந்தவர். கேஜே யேசுதாஸ் என அனைவராலும் அன்புடன் அறியப்படுகின்றார். ஒரு இந்திய கர்நாடக இசைக்கலைஞராகவும் புகழ்பெற்ற திரைப்பட பாடகராகவும் இவர் இருந்திருக்கின்றார். இவர் தன்னுடைய ஐம்பது ஆண்டுகள் திரையுலக வாழ்வில் மலையாளம், தமிழ், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காள மொழி, குஜராத்தி, ஒரியா, அரேபிய மொழி, லத்தீன், ஆங்கிலம் என்று பல்வேறு வகையான மொழிகளில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை, திரைப்பாடல்களை பாடியிருக்கின்றார். சிறந்த திரைப்பின்னணி பாடகரான இவர் வேறு எந்த பாடகரும் சாதிக்காத நிலையில் எட்டு முறை தேசிய விருதுகளை பெற்று கௌரவிக்கப்பட்டுள்ளார். மாநில அளவில் பார்த்தோம் என்றால் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திர பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால் போன்ற பல்வேறு மாநிலங்கள் மூலமாகவும் வெளிநாடுகளிலும் அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் இவர் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் சிறந்த திரைப்பாடகருக்கான பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கின்றார். திரைத்துறை மட்டுமல்லாமல் கர்நாடக இசை கச்சேரிகளிலும் இவர் சாதனை புரிந்திருக்கின்றார். பெரிய சகாப்தங்களை நிகழ்த்தியிருக்கின்றார். மற்றும் சமய பாடல்களிலும் அதிகமாக பாடுகின்றார். பிற மெல்லிசை பாடல்கள், சமய பாடல்கள் அடங்கிய ஆல்பம்ஸ், இசை தொகுப்புகளையும் இவர் வழங்கியிருக்கின்றார். மலையாள திரைப்படங்களுக்கு இசை இயக்குநராகவும் பணியாற்றியிருக்கின்றார். இவரை கான கந்தர்வன் என அனைவரும் அன்புடன் அழைக்கின்றார்கள். இவருக்கு மத்திய அரசு, மாநில அரசு என்று பல்வேறு விருதுகள் கொடுத்து கௌரவித்திருக்கின்றார்கள். பத்மஸ்ரீ விருது, பத்ம பூஷன், பத்ம விபூஷன் என்று பல்வேறு விருதுகள், மாநில அரசு சார்ந்த விருதுகள் மற்றும் பல்வேறு நாடுகளிலும் பல்வேறு விருதுகள் பெற்று கௌரவிக்கப்பட்டுள்ளார். இவர் நாற்பத்து மூணு முறை பல்வேறு மாநிலங்கள் சார்ந்த விருதுகளை பெற்று கௌரவிக்கப்பட்ட சிறந்த இசைக்கலைஞராக இருந்திருக்கின்றார். இவர் தமிழ் படத்தில் முதல்ல எஸ் பாலச்சந்தர் அவர்களுடைய பொம்மை எனும் படத்தில் தான் முதன்முறையாக அறிமுகமானார். நீயும் பொம்மை நானும் பொம்மை என்ற பாடல் பாடியிருப்பார். அதேபோல் ஹிந்திலையும் பார்த்தீங்கன்னா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்ற ஹிந்தி படத்தின் மூலமாக அறிமுகமாயிருக்கின்றார். ப மற்றும் பல்வேறு மொழிகளிலும் இவர் பாடியிருக்கின்றார். இவர் திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் சமயம் சார்ந்த பாடல்கள், குறி குறிப்பாக ஹரிஹராசனம் என்ற ஐயப்பன் பக்தி பாடல்களெல்லாம் இவர் சிறப்பாக பாடியிருக்கின்றார். மற்றும் பல்வேறு இசை சார்ந்த தொகுப்புகளையும் இவர் வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக பக்தி இசை தொகுப்புகள்லாம் நிறையா வெளியிட்டிருக்கின்றார். கர்நாடக இசை மட்டுமல்லாமல் ஹிந்துஸ்தானி இசையிலும் இவர் வந்து புகழ்பெற்றவராக இருக்கின்றார். குறிப்பாக இவர் தமிழ் படங்களில் பாடிய சில பாடல்கள் என்னென்னு பார்த்தோம்னா, முள்ளும் மலரும் படத்தில் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என்ற பாடல், அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்தில் தெய்வம் தந்த வீடு என்ற பாடல், இரட்டைவால் குருவிகள் என்ற படத்தில் ராஜராஜ சோழன் நான், சிந்து பைரவி என்ற படத்தில் மகா கணபதி, தண்ணி தொட்டி தேடி வந்த மற்றும் கலைவாணியே என்ற பாடலாம் பாடியிருக்காருங்க. மன்னன் படத்தில் அம்மா என்று அழைக்காத, ராம் என்ற படத்தில் ஆராரிராரோ நான் இங்கே பாட, வாழ்வே மாயம் என்ற படம் மற்றும் தளபதி படத்தில் காட்டுக்குயிலும் மனசுக்குள்ளே, நல்லவனுக்கு நல்லவன் என்ற படத்தில் சிட்டுக்கு சில சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது என்ற பாடல், மூடுபனி என்ற படத்தில் என் இனிய பொன்னிலாவே என்று இவர் பாடிய பாடல்கள் என்றுமே என்றுக்கும் காலத்தால் அழியாத ஒரு பாடல்கள் தான் என்று சொல்லணும். அப்படிப்பட்ட மிக பிரபலமான புகழ்பெற்ற ஒரு இசைக்கலைஞருடைய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒருவர் இசைத்துறையில் சாதிக்கணும்னாலே அவருக்கு என்ன கிரக அமைப்புகள் இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக அவங்களுக்கு இசைத்துறையினாலே நம்ம இசைங்கிறது எங்கேருந்து வருதுங்க? நம்மளுடைய நம்ம வாய் மூலமாக பேசுகிறோம். அப்போ வந்து நம்மளுடைய இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடம் நல்லா இருக்கணுங்க. நம்முடைய தொண்டை பகுதி நல்லா இருந்தால் தான் ஒருத்தர் வந்து நல்லா பேச முடியும், நல்லா பாட முடியும். அதுக்கு இசைத்துறையினாலே ஒரு ஒருவருடைய மூன்றாம் இடம்.
மற்றும் இவர் இசை இயக்குநராகவும் பணியாற்றியிருக்கின்றார். அதே போல் இவர் உலகமெல்லாம் புகழ் பெற்றிருக்கின்றார். உலகமெல்லாம் புகழ் பெற்றனாலே அவங்களுடைய மறைவு ஸ்தானம் எட்டு பன்னெண்டு நல்லா இருக்கணும். அதே போல் பல்வேறு விருதுகள் வாங்கி சிற சிறப்பிக்கப்பட்டிருக்கின்றார். அப்படின்னா அவங்களுடைய பன்னெண்டாம் இடம்லாம் நல்லா இருக்கணும். இப்படியெல்லாம் அவருடைய கிரக அமைப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கலாங்க. இவருடைய ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. ராசி கட்டத்தில் லக்னத்திலேயே சுக்கிரனும் சந்திரனும் இருக்கக்கூடிய சேர்க்கை இருக்குங்க. பொதுவாக சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருந்தாலே அவங்க வந்து ரொம்ப உணர்வுபூர்வமானவர்கள், ரொம்ப உணர்ச்சி வசம் மிக்க கொண்ட இருக்கக்கூடிய தன்மைகள் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். உணர்வு மற்றும் உணர்ச்சி இதால் இயங்கக்கூடிய தன்மைகள் அதெல்லாம் எப்படி வெளிப்படுத்த முடியும்னா இது மாதிரி இசையின் மூலமாக தான் வெளிப்படுத்த முடியும். பொதுவாக சுக்கிரன் சந்திரன் இருக்கக்கூடியவங்களுக்கு குறிப்பாக அவங்களுக்கு உணவு ஆசை இருக்கும். அதே போல் அவங்களுக்கு ஆடை அலங்காரம் இந்த வாழ்வியல் சார்ந்த ஆசைகள் எல்லாமே இருக்கும். ரொம்ப அதிகமான emotional and as well as feeling ஓரியன்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு இது மாதிரி இசைத்துறையில் ஈடுபடும் பட்சத்தில் அவர்களுடைய வாழ்வியல் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இவருடைய ஜாதகம் மிக சிறந்த உதாரணம். மற்றும் மூன்றாம் இடத்துல சனி குரு செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி லக்னாதிபதியே மூன்றாம் இடம் வர்றாரு. மூன்றாம் இடத்துல குரு ஆட்சியாக இருக்கார். இந்த அமைப்பு தான் அவர் இசைத்துறையில் இந்த அளவுக்கு சாதிக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. நான்கில் கேதுங்க, பத்தில் ராகு, பன்னெண்டில் சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பெற்றிருக்கின்றார். இவர் வந்து ஒரு பாடவர் பாடகராக, இசை கலைஞராக, கர்நாடக சங்கீ சக்கரவர்த்தியாக மற்றும் இவர் பல்வேறு விருதுகள் சாகித்ய அகாடமி போன்ற விருதுகள்லாம் வாங்கியிருக்காரு. சங்கீத கலாசிகாமணி என்ற பெருமையும் புகழும் பெற்றவர் இவர். ஐம்பது வருடம் வந்து தொடர்ச்சியாக அந்த இசைத்துறையிலே பயணிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட தன்மைகள்லாம் இவருடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னா, ஒருத்தர் கடினமாக உழைக்கணுனாலே அவருக்கு மூன்று ஆறாம் இடம்லாம் நல்லா இருக்கணும். மூன்றாம் இடம் நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதி பன்னெண்டில் மறையிறது தாங்க. இவர் வந்து அவர் பிறந்தது கேரளா, ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்தார். பாடாத நா மாநிலங்களே கிடையாது. வெவ்வேறு நாடுகளிலும் போய் பாடியிருக்காரு. இங்கிலீஷில் ஆங்கிலத்திலும் பாடியிருக்காருன்னா மிகப்பெரிய சாதனை தான். அதனால் இவர் ஆறாம் அதிபதி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இருக்குது, அது ஒன்று. அதே போல் இவருடைய ஐந்தாம் அதிபதியும் லக்னத்திலே வருது. இவருடைய மகன், மூன்று மகன்கள் இவருக்கு. மூன்று மகன்களும் பாடகர்கள். அதில் ஒருத்தர் குறிப்பிட்ட விஜய் யேசுதாஸ் அவரும் ஒரு பாடகராகவே இருந்தார். மற்றும் இவருக்கு எட்டாம் அதிபதி மறைந்து இவர் மகன்கள் அவர்களும் வெளி மாநிலம் வெளிநாடு சார்ந்து இயங்கக்கூடியவர்களாகவும், வெளிநாட்டில் வந்து இவங்களுக்கு ப்ராப்பர்ட்டிலாம் இருக்குது. பன்னெண்டில் வந்து சூரியன் புதன் மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. இவர் சார்ந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாரு, ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸ்டூடியோஸ் இவருக்கு சென்னையில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, அது மாதிரி அமெரிக்காவில் கூட இசை ஸ்டூடியோலாம் வச்சுருக்காரு. இசை சார்ந்து பல்வேறு விருதுகள் வாங்கியிருக்கார். பொதுவாக மூன்றாம் இடம் நீங்கள் விருதுகள் புகழ் என்றாலே பத்தாம் இடம் தான். ஆனால் பத்தாம் அதிபதி இவருக்கு வந்து லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. மற்றும் மூன்றாம் இடம் சிறந்த சிறந்து விளங்குனாலே இசை சார்ந்து பல்வேறு விருதுகளும் வாங்கியிருக்காரு. அப்புறம் பல்வேறு வகையான பல்வேறு வகையான மொழிகள் சார்ந்த பாடல்களும் பாடியிருக்காரு. அதுக்கு காரணம் வந்து வெவ்வேறு லாங்குவேஜ் கனெக்டிவிட்டி வரணும்னாலே இந்த மூன்றாம் இடம் நல்லா இருக்கணும். அதன் அடிப்படையில் சிறப்பான ஒரு தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். மக்கள் புகழ் அங்கீகாரம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நாலாம் இடம், நாலாம் இடத்துல கேது இருந்தாலும் நாலாம் அதிபதி அவருக்கு மூன்றாம் இடம் வரக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் வந்து இசை இது சார்ந்தே இவருடைய வாழ்வியல் முழுவதும் இயங்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக ஒரு ஒருத்தருக்கு வந்து மூன்றாம் இடத்துல கிரகங்கள் இருந்தாலே அவருக்கு வந்து நெகட்டிவான தன்மைகளும் இருக்கும், பாசிட்டிவான ஒவ்வொரு இடம் சார்ந்து நெகட்டிவான பாசிட்டிவான தன்மைகள் இருக்கும். இவர் மோஸ்ட்லி அந்த மூன்றாம் இடம் ஒருத்தருக்கு அதிகமான கிரகங்கள் தான் அவனுக்கு இடமாற்றம், அலைச்சல், பயணம், இந்த தவறான தொடர்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தும்.
அடிக்ஷன்ஸ் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய இடமா இருந்தாலும் இவர் வந்து அதை பாசிட்டிவாக எப்படி பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இவருடைய ஜாதகம், அதுவும் குரு ஆட்சியாக இருந்து லக்னாதிபதியும் சேர்ந்து இருந்ததுனால இசை துறையில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு உச்சத்தை தொட்டதற்கு இவருடைய ஜாதகம் ஒரு மிகச்சிறந்த உதாரணமாகவே இருக்குது. இவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா கூட அவரும் ஒரு செவிசை கலைஞர், ஒரு நடிகராக இசைக்கலைஞராகவே இருந்திருக்கின்றார். ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டில் மறையிருப்ப இந்த நாட்டுப்புற கலைஞர்களாக இருப்பதெல்லாம் இந்த மறைவு ஸ்தானம்லாம் சுட்டிக்காட்டும். குறிப்பாக இவர் இசை சார்ந்த பக்தி பாடல்கள் ஆன்மீக நெறியில் இவர் வந்து சிறந்து விளங்கியதற்கு காரணம்னா, ஒருத்தவங்க ஆன்மீக நெறியில் சிறந்து விளங்கினாலே அவங்களுக்கு ஏழாம் இடம் நல்லா இருக்கணும், ஒன்பது ஒன்பது நல்லா இருக்கணும், அதே போல் அவர்களுடைய பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். அதன் அடிப்படையில் இவருடைய தன்மைகள் ஏழாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி எல்லாமே வந்து ஒரு தொடர்புகள் இருக்குது, கனெக்டிவிட்டி எல்லாம் இருக்குது. மிக சிறப்பான யோகம் பொருந்திய அமைப்பாக இருக்குது. இப்போ எஸ்பி பாலசுப்ரமணியன் அவருடைய ஜாதகம் சார்ந்து விளக்கியிருக்கோம். அவருடைய ஜாதகத்துக்கும் இவருக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்பி பாலசுப்ரமணியனோட மூன்றாம் இடம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஆனாலும் அவர் புகழ்பெற்ற ஒரு கலைஞராக இருந்தார், ஒரு இசை கலைஞராக பா பாடல் பாடியவராக இருந்தார். ஆனால் அவர் முறைப்படி கர்நாடக சங்கீதம் வந்து பயிலலை. ஆனால் இவர் முறைப்படி எல்லாமே கற்றிருக்காரு. அது காரணம் வந்து லக்னாதிபதி மற்றும் மூன்றாம் இடம் வந்து எந்த அளவுக்கு தன்மை பொருந்தியதாகும். இன்னொன்று, வாழ்வியல் சார்ந்த ஒருத்தவங்களுக்கு நல்ல பலன்கள், அதிகமான பலன்கள் ஒருத்தவங்க கொடுக்கறனால இந்த குரு சனி தாங்க. குரு சனி தான் வந்து உண்மையிலேயே நல்ல கிரகமும் அதான், உண்மையிலுமே கெட்ட கிரகமும் அதான். அந்த கிரகங்கள் நல்லபடியாக ஒருத்தவங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா, அது எந்த இடத்துல இருக்கோ அது ரெண்டு சேர்ந்து இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கான பலன்கள் வந்து மிக மிக உச்சமாக சிறப்பாக இருக்கும். அதை பாசிட்டிவாக பயன்படுத்தும் பட்சத்தில் நீண்ட கால பலன்களை வழங்கக்கூடியது அதுதான். அதன் அடிப்படையில் இந்த மூன்றாம் இடத்துல எல்லாமே இந்த குரு சனி மற்றும் செவ்வாய், அதை செயல்படுத்தக்கூடியது செவ்வாய் தான். குரு சனி வந்து பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அதை செயல்பட்டு அனுபவிக்கக்கூடியது செவ்வாய் சந்திரன் தான். அந்த கிரகங்களும் சேர்ந்திருப்பது வந்து இவருக்கு வந்து சிறப்பாக இருக்குது. ஆனாலும் இவருக்கு வந்து இவரோட கிரக அடிப்படையில் அவருடைய குணம் வந்து குரு சனி செவ்வாயெல்லாம் சேர்ந்திருந்தாலும் கொஞ்சம் கோவப்படுவாங்க, அவசரப்படுவாங்க, நிதானம் இல்லாத தன்மைகள்லாம் இருக்கும். இருந்தாலும் அதை வந்து அவர் அதை எல்லாத்தையுமே இசைத்துறை அதோட அவருடைய உணர்வுகளை எல்லாத்தையுமே இசையின் மூலமாகவே அவர் வெளிக்காட்டியிருக்காரு என்பதை வந்து சிறப்பாக செயல்படுத்துது. அதே போல் உயர் ஞானம் பொருந்தியவர், ஆன்மீக ரீதியாகவும் பல்வேறு பாடல்கள்லாம் பாடினது காரணம் கூட அந்த ஏழாம் அதிபதி ஒன்பது பன்னெண்டு இந்த தொடர்புகள்லாம் இருக்குது. உயர் ஞானம் கொண்டவராக இருக்கின்றார். இவர் இசைத்துறையில் மட்டும் சாதிக்காமல் நிறையா அரசு நிறுவனங்கள் மூலமாக இவருக்கு பல்வேறு கலாச்சார தூதுவராக செயல்பட்டிருக்கின்றார். தீவிரவாத எதிர்ப்புக்கு எதிராக இவர் குரல் கொடுத்திருக்காரு. அது சார்ந்து ஒரு இயக்கம்லாம் நடத்தியிருக்காரு மற்றும் அது சா சார்ந்த ஆல்பங்கள்லாம் வெளியிட்டிருக்காரு. இது இது மாதிரி பல்வேறு இசைத்துறையில் சாதனைகளை புரிந்த திரு கேஜே யேசுதாஸ் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் மிக மிக புகழ்பெற்ற ஒன்றாகவே இருக்கின்றது. மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.